ஆன்மீக ஒளி அன்பர்களுக்கு வணக்கம். கேந்திர கோணங்களில் சந்திரன் என்ற தலைப்பிலே பேசி இந்த காணொலியை வெளியிடுகின்றேன். ஒருவருடைய ஜாதக கட்டத்திலே எந்த ராசியில் லா என்று குறிப்பிட்டிருக்கிறார்களோ அதுவே லக்கினம். அந்த லக்கினம் முதல் வீடாக கொண்டு 12 பாவங்கள், 12 கட்டங்கள் அந்த ஜாதகத்திலே இருக்கும். இந்த 12 கட்டங்களுள் லக்னம், லக்னத்திலிருந்து 4ஆம் வீடு, லக்னத்திலிருந்து 7ஆம் வீடு, லக்னத்திலிருந்து 10ஆம் வீடு, இந்த 4 ராசிகளும் கேந்திரம் எனப்படும், லக்ன கேந்திரம் எனப்படும். அதேபோல் லக்னம், லக்னத்திலிருந்து 5ஆம் வீடு, லக்னத்திலிருந்து 9ஆம் வீடு, இந்த 3 ஸ்தானங்களும் திரிகோணம் எனப்படும். லக்னம் கேந்திரத்திலும் வரும், திரிகோணத்திலும் வரும். இதை இணைத்தே சித்தர்கள் கேந்திர கோணம் என்ற சொல்லை கூறினார்கள். சந்திரன் இந்த கேந்திர கோணங்களில் நின்றால் சிறப்பான பலனை தருவார் என்று பெரும்பாலான இடங்களில் மூல நூல்களிலே குறிப்பிடப்பட்டிருக்கிறது. புலிப்பாணி சித்தர் கூட கேளப்பா கலையினுட பெருமை சொல்வேன், கனமுள்ள தனலாபம் கேந்திர கோணம், ஆலப்பா அகம்பொருளும் நிலமும் காடி, அப்பனே கிட்டுமடா கறவை உள்ளோன், சூலப்பா சுகமுண்டு ஜென்மனுக்கு, சுயதேச பரதேச அரசர் நேசம், கூலப்பா கொடியோர்கள் சேர்ந்து நோக்க கொற்றவனே கலைகண்டு கூர்ந்து செப்பே என்று கேந்திர கோணங்களிலே நின்ற சந்திரனின் நிலையை பாடலாக பாடியிருக்கிறார் புலிப்பாணி சித்தர். கனமுள்ள தனலாபம், மிகுந்த செல்வந்தனாக இருப்பார்கள் இது போன்ற ஜாதக அமைப்பை பெற்றவர்கள் என்றும், கறவை உள்ளோன் என்றால் பசு மாடுகளை குறிக்கும், அதாவது பால் பாக்கியம் பெற்றவர்கள் இவர்கள் என்பதை குறிப்பிடுகிறார். வாகனம், நிலம், விலை உயர்ந்த ஆடை ஆபரணங்கள் இவைகளெல்லாம் இந்த ஜாதகனுக்கு கிடைக்கும் என்றும், சுகவாசியாக இப்புவியிலே வாழ்ந்திருப்பார்கள் என்றும் இந்த பாடலிலே குறிப்பிடுகிறார். ஆயினும் அசுப கிரகங்கள் நோக்கினால் சந்திரனுடைய நிலையை கூர்ந்து கவனித்து சந்திரனுடைய பலத்தை அறிந்து பலன்களை கூறுக என்று ஜோதிடர்களுக்கும் அவர் அறிவுரை கூறுகிறார்.
சந்திரன் 100% எப்படி அமைந்தால் இந்த கேந்திர கோணங்களில் நன்மை செய்வார் என்று பார்ப்போம். புதனுடைய மிதுனம் கன்னி, குருவினுடைய தனுசு மீனம், இந்த 4 ராசிகளும் சந்திரனுக்கு நட்பு வீடுகள். சுக்கிரனுடைய ரிஷப ராசி உச்ச வீடு, கடகம் சந்திரனுடைய சொந்த வீடு ஆட்சி ராசி. இந்த 6 ராசிகளிலே லக்னத்திற்கு இந்த 6 ராசிகள் ஏதேனும் ஒரு ராசி கேந்திரமாகவோ திரிகோணமாகவோ அமைந்து அந்த வீட்டிலே சந்திரன் அமையப்பெற்று சூரியனோடு இணைந்து அமாவாசை யோகம் பெறாமல், ராகு கேது சனியோடு 10 பாகைக்குள் இணைந்து இருக்காமல், புதன் சுக்கிரனோடு ஒரு ராசியில் இணைய பெறாமல், சந்திர கேந்திரத்திலே சந்திரனுக்கு 1 4 7 10 ஆகிய கேந்திரங்களிலே ஏதேனும் ஒரு கிரகம் இருக்குமே ஆனால் இப்படிப்பட்ட அமைப்பிலே இருக்கக்கூடிய சந்திரன் உச்சபட்ச நற்பலன்களை வழங்குவார். 100க்கு 90% நற்பலன்களை சந்திரனுடைய திசையிலே கொடுத்து விடுவார். மேலும் சனியினுடைய பார்வை சந்திரன் பெறாமல் குருவினுடைய பார்வையோ புதன் சுக்கிரனுடைய பார்வையோ அல்லது குருவினுடைய இணைவோ இந்த கேந்திர கோணங்களில் நான் மேலே சொன்ன வகையிலே அமையப்பெற்ற சந்திரனுக்கு குருவினுடைய இணைவோ அல்லது குரு சுக்கிரன் புதன் இவர்களுடைய சுப பார்வையோ அல்லது சனியினுடைய பார்வையை சந்திரன் பெறாமல் இருந்தாலோ 100க்கு 90% சந்திரன் தன்னுடைய தசையிலே அந்த ஜாதகரை உயர்த்தியே தீருவார் என்பது ஜோதிட விதி. அன்பர்களே, இப்பதிவிலே கேந்திர கோணத்தில் சந்திரன் என்ற நிலையை கண்டோம். சந்திரன் எப்படிப்பட்ட பலன்களை இந்த கேந்திர கோணத்தில் வழங்குவார் என்று கண்டோம். இதுபோல் மேலும் ஒரு பதிவிலே உங்களை வந்து சந்திக்கும் வரையில் உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். அன்பர்கள், எனக்கு என்னுடைய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து எனக்கு ஆதரவு தரும்படி அன்போடு கேட்டுக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.